ஐயனார் துணை நியூ பிரமோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சேரனுக்கு. ஏன்னா அவங்களுக்கும் சந்தாவுக்கும் கல்யாணம் பண்ணுறதுல எல்லாருக்குமே வந்து முழு சம்மதம், ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதனால் பரவாயில்லம்மா, என்னுடைய கல்யாணத்துக்கு எல்லாருமே இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கீங்க. நான் சந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல அவங்க யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது இல்லைன்றாங்க. அண்ணன் எங்களுக்கு போய் என்னென்ன பிரச்சனை இருக்க போகுதுன்றாங்க. நீங்கள் சந்தாவை கல்யாணம் பண்ணிக்கினா எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தானேன்றாங்க. நீங்கள் சந்தாவை ரொம்ப நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கோங்க, உங்களுக்காக நாங்கள் எல்லாருமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருப்போம். அதனால் தேவையில்லாமல் அது நடந்துருச்சு இது நடந்துருச்சுன்ட்டு எதை பற்றியுமே யோசிக்க வேண்டான்றாங்க. நாங்கள்லாம் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் விஷயங்கள்லாம் யோசிச்சு ஃபீல் பண்ணுறீங்க, ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ட்டுலாம் கார்த்திகா சொல்கிறாங்க. எல்லாருமே தனக்காக இந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்றத நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எனக்கு இது போதுமா, நீங்கள்லாம் என் கூட இருக்கிறீங்களே, எனக்கு அதுவே போதும்ன்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இந்த இடத்துல சந்தாவை நினச்சி சில விஷயங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லா விதத்துலையுமே நம்மளுக்கு பொருத்தமானவன் நம்ம சந்தா அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை யோசித்து ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க நம்மளோட சேரன். சேரனை பார்க்கும்போது எல்லாருக்கும் அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப வருஷங்களாச்சு அவங்களுடைய முகத்தில் இப்படி ஒரு சந்தோஷத்தை பார்த்து இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்கன்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதோட இந்த பிரமுக முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.